எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், மார்கழி மாதம் பதினான்காம் நாள், வளர்ப்பிறை தசமி திதி, நாளை வைகுண்ட ஏகாதசி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய திதி தசமி திதி. இன்றைய யோகம் சிவநாம யோகம். கரணம் தைத்துலாம் கரணம். இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி. சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். பாதி நேரம் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, விருச்சிகத்தில் புதன், தனுசுவில் சுக்கிரன் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி சந்திரன். சந்திரன் காலை பதினோரு மணிக்கு பிறகு அஸ்வினி நட்சத்திரம் வந்துவிடும். சந்திரன் மேஷத்திற்கு வந்து விடுவார். கிரக நிலவரத்தில் சின்ன மாற்றம். இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? வளர்ப்பிறை தசமி திதி குலதெய்வ வழிபாடுன்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி நாளைக்கு மிகப்பெரிய விஷயம் நடக்க காத்திருக்கு, வைகுண்ட ஏகாதசி. இந்த மார்கழி திங்கள்ல காலையிலலாம் எந்திரிச்சு நீராடி பாத்திரங்களை பாடி அடியார்கள் ஆழ்வார் நெறிமுறையில் வாழ்கின்றவர்கள் அந்த நெறிமுறையில் படி வைணவ தலங்களிலே வைகுண்ட ஏகாதசி விழா சிறப்பாக நாளை நடைபெறும். முடிந்த வரையில் அனைத்து பெருமக்களும் நாளை கலந்து கொள்வதுங்கிறது சிறப்பு. இது எங்க கலந்துக்கிறது புரியுதுங்களா? எல்லோரும் ஸ்ரீரங்கம் செல்ல முடியாது, எல்லோரும் திருவரங்கம் செல்ல முடியாது. நம்ம பக்கத்துல எந்த பெருமாள் ஆலயம் இருக்கோ அந்த ஆலயத்துக்கு போய் வர்றது சிறப்பு, புரியுதுங்களா? அதுதான் மகிழ்ச்சியும் ஏற்றமும் தரும். வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிற பெருமா பெருநாளை நாம் கொண்டாடுவதற்கு இதுதான் ஒரு நித்தமும் கண் விழித்து ஹரிநாமத்தை பாடி பிறகு இந்த வைபவத்தை செய்வார்கள். அது கொடுப்பனையான ஒரு விஷயம். பல வண்ண காய்கறிகள் போட்டு சமைச்சு அந்த உணவு அமுது கிடைக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு பாக்கியம். விருத்தாம்பாள்னு ஒரு அம்மா இருந்தாங்க, வருஷந்தோறும் போட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு என் நினைவிலும் வந்து நிற்கிறாங்க. அப்போ அந்த அம் அந்த அந்த ஐயனின் நினைவு, அந்த ஐயனின் அருள் இருக்கிறது இல்லையா, அது நாளைக்கு தான். அந்த நாளை நாளைக்குங்கிறத நீங்கள் இன்னைக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணீங்கன்னா நாளை காலை அதிகாலையில் எழுந்திரிச்சு நீராடி பெருமாள் ஆலயங்களுக்கு போயிட்டு வர்றதுங்கிறது ஒரு சிறப்பை தரும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். ராசி பலன்கள் பார்ப்போமா? மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, வெற்றிகள் உண்டு. எல்லா வகையிலும் ஏற்றம் மிகுந்த ஒரு நாளாக இருக்கிறது. பயன்படுத்தி மகிழுங்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ரொம்ப அற்புதமான விஷயங்கள். ரெண்டு நாளா இருந்த உடல் தொந்தரவுகள் மாறி ஒரு புத்துணர்ச்சியோட இந்த நாளை தொடங்கி வெற்றிகரமாக செயல்படக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து தேவையற்ற சண்டை சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கவனமா இருங்க, வார்த்தைகளை விடாதீங்க, உங்களோட அன்றாட பணியை செய்யுங்கள். காலை வேளையில் எந்திரியுங்க. முதல்ல வந்து காலை எப்போது உங்களுக்கு விடின்பதற்கு முன்னாக நீங்க எழுந்திருக்க நினைக்கிறீங்களோ அப்போ உங்கள் நாள் சிறப்பான நாளாக இருக்கும். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களை, கடகத்தை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, வரவுகள் மேலோங்குகின்ற ஒரு அற்புதமான நாள். வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் எல்லாமே ஏற்றம் இறக்கம் உண்டு. ஆனா வந்து உங்களுக்கு ஒரே டைம்ல ரெண்டுமே நடக்கும். காலையில மகிழ்ச்சியா இருந்தீங்கன்னா மாலையில இருக்காது, மாலையில மகிழ்ச்சியா இருந்தீங்கன்னா காலையில இருக்காது. அப் அண்ட் டவுனான நாளாக இந்த நாள் இருக்கிறது. இந்த நாள் ஒரு சிறப்பான நாள் தான். இருந்தாலும் கொஞ்சம் எது மைனஸ்ன்றதை தவிர்த்தீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக மாறும். கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பு மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. கேளிக்கைகளை கலந்துக்குங்க. பெரிய பெரிய கோயில்கள் வழிபாடு உங்களுக்கு இந்த நாள் ஏற்படும். இதை பயன்படுத்தினால் மேலும் வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைக்கு நீங்க வருவீங்க. வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பான நாள். எல்லா வகையிலும் ஏற்றங்கள் இருக்கிறது, மகிழ்ச்சிகள் இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்புகள் பூ வெற்றி அடையும், எதிர்ப்புகள் குறைகின்ற நாளாக இருக்கிறது. வாழ்த்துக்கள்.
விருச்சிகராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் போதுமான அளவுக்கு செல்வங்கள் வரும். புரியுதுங்களா? நீங்க செல்வம்ங்கிறது ரெண்டு செல்வம் தான். நிம்மதி என்ன செல்வம், நிம்மதியான செல்வங்கள் உங்களுக்கு வர வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறப்பான நாள் தான். மகிழ்ச்சிகள் உண்டு. சற்று சிரமங்களுக்கிடையே வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் இருக்குது. கவனமாக இருப்பது சிறப்பை தரும். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள் தான். மனதில் இனம் புரியாத ஒரு ஓய்வை விரும்புகின்ற நாளாக இருக்கிறது. ஆனால் இந்த நாள் தொடக்கத்தின் முதல் நாள் என்பதால் நீங்கள் இதெல்லாம் புறந்தள்ளி விட்டு உங்களது அன்றாட பணிகளை செய்து வரும்போது வெற்றியும் வாய்ப்பும் கிடைக்கும். வாழ்த்துக்கள். கும்பராசி என்பர்களே, கும்பத்தை பொறுத்தமட்டில் இதனால் சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, புகழ் கேளிக்கை எல்லா விஷயமும் உங்களுக்கு சேர்ந்து வரும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. மீனராசி என்பர்களே, மீனத்தை பொறுத்தவரை ராசிக்குள் சந்திரன், மனக்குழப்பம் இருக்கும். சற்று தெளிவான மனநிலையில் இருக்க வேண்டும் என்றால் அனைத்து விதமான விஷயங்களும் நம்மால் நடக்கவில்லை, அனைத்தும் இறைவன் பார இறைவனால் நடக்கிறது அப்படிங்கிறத நீங்க உணர்ந்தீங்கன்னாவே இந்த நாள் சிறப்பான பலன்களை தருகின்ற அமைப்பாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.